பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். அக்கா கிரிக்கெட் ஆடுங்க, கபடி ஆடுங்க, ஆணவத்தில் ஆடாதீங்கன்னு நம்ம எவ்வளவோ சொன்னோம். ஆனால் நான் கேட்க மாட்டேன், நான் இப்படி தான் அகம்பாக பிடிச்ச கழுதையாக இருக்க போகிறேன்னு சௌந்தர்யா சுற்றினாங்க. அதுக்கு இன்னைக்கு வச்சு செஞ்சிருக்காரு சேதுனா. ஸோ சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் அண்ட் பிஆர்ஸ் எல்லாம் பயங்கர கதறல். எப்படி எங்கள் அக்காவை மட்டும் நீங்கள் குறை சொல்லலாம், அந்த வீட்டுக்குள்ளே எத்தனை பேர் இருக்கிறாங்க அவனுங்களெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களா? அதுவும் நியாயமான கேள்வி தான் இருக்குது. பட் உங்கள் அக்காவை இப்போ தட்ட வேண்டியது கொஞ்சம் இருக்குது, அது நம்ம என்னன்னு பார்த்துடலாம். ஏன்னா சௌந்தர்யாவுக்கு தனக்கு எல்லாரும் மரியாதை கொடுக்கணும், என்னை அக்கான்னு தான் கூப்பிடணும், நான் பேசினா ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணணும், நான் தப்பு பண்ணாலுமே நீங்கள் தான்டா பனிஷ்மெண்ட் வாங்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ப்ராப்பராக இருக்கீங்களா? உங்களுக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா திருப்பி நீங்கள் அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்களா? ஏன்னா அக்கான்னு கூப்பிடுன்னு சொல்கிறீங்களே, அக்கான்ற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிறீங்களான்ற ஒரு கேள்வி கேட்கப்படுது. அண்ட் இதுக்கு ஆனந்தி, முத்து, அருண் எல்லாருமே அவங்களோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குது, நம்ம ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னா அந்த ஆப்பனண்ட்டை ட்ரிகர் பண்ணுற மாதிரி அவங்க ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்களே அப்படின்ற விஷயத்த எல்லாரும் பேசுகிறாங்க. ஸோ சௌந்தர்யா அதுக்கும் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. லைக் அவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க, நம்ம அதை ஒத்துக்கணும், ரொம்ப அழகாக இருக்கோம் அப்படின்ற திமிரு ஜாஸ்தியாக இருக்குது. ப்ளஸ் மக்கள் சப்போர்ட், அடிக்கடி அவங்க எந்திரிச்சு நின்னாலே அந்த கைத்தட்டெல்லாம் கேட்டதுமே சௌந்தர்யாவுக்கு ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி இருக்கு போல இருக்கு. ஓ, நமக்கு வெளியே ஆடியன்ஸ் சப்போர்ட் இருக்கு, நம்ம திமிரா அப்படி இருக்கிறது தான் கெத்து அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அதுவும் ரயான் வந்ததுக்கப்புறம் அவங்க ஆட்டம் ஓவர் ஆயிடுச்சு. ரயானா தன்னோட சப்போர்ட்டிவ் சிஸ்டமா அவங்க பாக்குறாங்க. ஸோ எதுக்கு எடுத்தாலும் ரயான் நீ வாடா அப்படின்னு அவனை கூட்டிகிட்டு சுத்துறதும் எனக்கு புரியல. இப்போ சௌந்தர்யாவை விஷால் எத்தனையோ இடத்துல டைரக்டாகவும் சரி இன்டைரக்டாகவும் சரி எத்தனை இடங்கள அவங்கள டார்கெட் பண்ணியிருக்கு. ஆனால் அவங்களுக்கு விஷால் கூட ஒரு பெரிய டார்கெட்டாக தெரியல, விஷால் கிட்ட கூட ஃப்ரெண்ட்லியாக போயிடுறாங்க. ஆனால் முத்துக்குமரன் எதுவுமே பண்ணாத முத்துக்குமரன் அவங்க ஏன் டார்கெட் பண்றாங்க தெரியுமா? அவன் இந்த கேம் ஒழுங்கா விளையாடுறான். ஒரு ஸ்கூல் டாஸ்க் வந்துச்சா அதுலேயும் நான் முத்துக்குமரனை டார்கெட் பண்ணுவேன். ஒரு லெட்டர் டாஸ்க் வந்துச்சா உன் மண்டை வெடிச்சிடணும் அப்படின்னு நான் என் வன்மத்தை காட்டுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னை அடிக்கிற விஷால் எனக்கு பெருசு இல்லை, ஆனால் என்னை விட சூப்பராக கேம் ஆடுற முத்து தான் என் கண்ணுக்கு தெரியுமா அப்படின்னு முட்டாள்தனமாக ஓடுறாங்களே சௌந்தர்யா, அவங்களுக்கு இந்த அடி தேவைதான். அவங்களுக்கு மட்டும்தான் தேவை அப்படின்னு கேட்டால் இந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் பண்ண சாச்சனா, ரூல் பிரேக் பண்ண சாச்சனாக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும், அவங்களையும் சேர்த்து வறுத்தெடுக்க வேண்டியது இருக்கும். விஷால் அண்ட் ஜெஃப்ரி மார்க் பண்ணிட்டு இருக்கானுங்க, அதுவும் தப்பு தான், அதையும் கேட்கப்படணும். பட் அதெல்லாம் இந்த வாரத்துக்கான பெருசாக கேட்கப்படவில்லை அப்படின்றது வருத்தமாக இருந்தாலும் உங்கள் அக்காவுக்கு நல்லது தானே. சௌந்தர்யா கேம் வைஸ் இப்போ தான் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அவங்க ஆட்டிடியூட் நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை, ப்ளசண்ட்டாக இல்லை, பார்க்குற மக்களுக்கும் எரிச்சலாக இருக்குது. இந்த பொண்ணுக்கு நான் அவ்வளோ ஹெட் வைட்டா, நீ என்னத்தை கிழிச்சிட்டு அப்படின்னு இப்படி சுத்துற அப்படின்னு மக்களுக்கும் வெறுப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதை அவங்க திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக பாருங்க. இப்போ சௌந்தர்யாவோட ரியல் ஃபேன்ஸ் அதுக்காக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வேறெல்லாம் வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் அக்காவுக்கு நீங்கள் அது பாசிட்டிவாக எடுத்துக்கோங்களே, அவங்க கொஞ்சம் அடக்கி வாசிச்சா நல்லா இருக்கும். ஸோ கேமை ஃபோக்கஸ் பண்ணி வன்மத்தை கக்காம நல்லபடியாக இருந்தால் தான் நல்லா இருக்குமே. அதை விட்டுட்டு எல்லார்கிட்டையும் இரிட்டேட் பண்ணிட்டு ஓ நம்ம இப்படி இருந்தால் தான் மக்களுக்கு பிடிக்குமோ அப்படின்னு நினச்சி முட்டாள்தனமாக ஆடுறதுக்கு ஒரு நல்ல கேம் ஆடினா அது அவங்களுக்கும் நல்லது தானே. அண்ட் ஆல்ரெடி சொன்னோம், ரயான் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது, அவர் கூடவே சுற்றிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அதுவே அவங்களோட கேமை இன்னும் கீழே தள்ளுது. ஏன்னா அவங்க எந்த நேரமும் ரயான் கூடவே இருக்கிறதுனால ஹவுஸ்மேட்ஸ் அது ஒரு காரணமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் எங்கள் கூட கேமில் ஃபோக்கஸ்டாக இல்லை, எப்போ பாரு ஒரு நபர் கூட சுற்றுறா அப்படின்ற பேச்சு வருது. அண்ட் ரயான் அவனுக்கும் வேணும் வேணும்டா, அவனுக்கு இதுக்கு விட நல்லா வேணும்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ வந்ததுலேருந்தே ரயான் கேர்ள்ஸ் டீமுக்கு விளையாடிட்டு இருக்காரு, பாய்ஸ் டீம் அப்போஸ் பண்ணி விளையாடுறாரு. அதை பற்றி அது யோசிக்கவே வேணாம். அது அவரோட இண்டிவிஜுவல் கேம், அவர் எப்படி வேணாலும் ஆடிட்டு போட்டும். இப்போ இந்த ஒரு வாரம் நீ என்னதான் சௌந்தர்யாவுக்கு பின்னாடி ஹச் டாக் மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்தாலும் மறுபடியும் நீ பசங்க டீம் தான் போகணும். அந்த பசங்க அன்னைக்கு காலையிலேருந்து லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப பாவமாக இருந்துச்சு. காலையிலேருந்து சாப்பிடாம மதியம் கொஞ்சோண்டு கஞ்சியும் ஆம்லேட்டும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் லஞ்சை ஸ்கிப் பண்ணிட்டு சும்மா உட்காந்துருந்தானுங்க. அப்போல்லாம் பார்க்கும்போது பாவமாக இருந்தது. ஆனால் இவனால் ஒன்றும் தர முடியாது. சரி, நீங்கள் ப்ரொவிஷன்ஸ் கொண்டு போய் கொடுக்க வேண்டாம், அவங்களுக்கு ஃபுட் கொடுக்க வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு மாரல் சப்போர்ட்டாவது கொடுக்கலாம், ஏதாவது ஒன்று கூட போய் பேசிட்டாவது இருந்திருக்கலாம். பட் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அன்னைக்கு சௌந்தர்யா கோச்சிக்கிட்டு சாப்பிடாம இருக்காங்க, இவன் சௌந்தர்யா போய் கொஞ்சிட்டு இருக்கான். ஏன் சாப்பிடாம இருக்க, நீ வீட்லயும் இப்படி தான் பண்ணுவேன். அந்த பசங்க அங்கே சாப்பிடாம இருக்காங்க, அவனுங்களை இவன் மதிக்கவே இல்லை. சௌந்தர்யா பின்னாடி போய் கொஞ்சிட்டு இருந்தான். டேய் நீ ஜொல்லுடனா அப்படின்னா நீ வெளியே போய் பண்ணுடா, இதுக்காக நீ உள்ள வந்த. இப்போ செகண்ட் ப்ரோமோல அவனை வச்சு செஞ்சார் இல்லையா சேதுனா, அது தேவை. இவன் உள்ள வரும்போது ரயானுக்கு நானே நினைச்சேன் சூப்பராக அவன் விளையாடுவான் போல இருக்கு. ஏன்னா ஆனந்தியா வந்ததுமே வச்சு செஞ்சு ஆனந்தியோட ஃபேஸ்லாம் எக்ஸ்போஸ் பண்ணான். அதை பார்த்ததுமே இவன் சூப்பராக கேம் ஆடுவான் அப்படின்னு பார்த்தா இவன் அதுக்கு வந்த மாதிரி தெரியல, பொண்ணுங்க கூட ஜாலியாக இருக்க வந்த மாதிரி தான் தெரிஞ்சு. வந்ததுலேருந்து பசங்க கிட்ட அவன் எந்த பெரிய கான்வர்சேஷனும் இல்லை, எப்பா பாரு சௌந்தர்யா இல்லைன்னா ஜாக்லின் இப்படின்னு சொல்லி அவன் கேம் அவன் எதுக்கு உள்ள வந்தான்றதே மறந்துடான். அதே மாதிரி இன்னைக்கு சேதுனா ஏதாவது கேட்குறாரு, அதுக்கு நம்ம சௌந்தர்யா ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க, அதை இவன் பேசுறான். அப்பதான் அவருக்கு கோவம் வருது, நான் உங்ககிட்ட பேசினா நீங்க பதில் சொல்லுங்க, ஏன் சௌந்தர்யா கேட்டு பதில் சொல்றீங்க அப்படின்றதுக்காக தான் நீ எந்திரி நீ உட்காரு அப்படின்ற ஒரு கான்செப்ட் போச்சு. அண்ட் நீ இவ கூட சேர்ந்து இவ பேச்சை கேட்டுட்டு இருந்தா அப்படின்னா உன் கேம் மண்ணு மாதிரி போயிருன்ற கோபத்துல தான் உங்களுக்கு நான் கேள்வி கேட்டேன் நீங்க பதில் சொல்லுங்க, இல்லைன்னா உங்ககிட்ட நான் கேள்வி கேட்கவே மாட்டேன், சின்ன குழந்தைங்க மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்களேன்ற மாதிரி அவர் செஞ்சு விட்டுட்டு போயிட்டாரு. ஸோ ரயான் பைத்தியக்காரன் இனிமேலாவது புரிஞ்சுக்கணும், நீ பிசிக்கல் கேம் நல்லா பண்ற, இந்த கேம் நாலேஜ் உனக்கு நல்லா இருக்குது. அன்னைக்கு அவர் சௌந்தர்யா கிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தார், நீ ஒருத்தங்க கிட்ட பிளசண்டா பிஹேவ் பண்றியா, ஒரு ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு கொஸ்டின்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் கேட்கிறார். அதை ஏன் சௌந்தர்யா கிட்ட மட்டும் இல்லாம இந்த கேமை சுத்தி எல்லாரும் இத்தனை பேர் இருக்காங்களே, அவங்க எல்லாரும் கூட நீங்க கேம் ஆடினா மட்டும்தான் நீங்க தெரிவிங்க, அப்படி இல்லைன்னா இவன் ஒரு காஜிப்பா, இவனுக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பாரு சௌந்தர்யா பின்னாடி சுத்துவான் அப்படின்னு சொல்லி உங்க அடையாளத்தை இழந்துருவீங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு ஒரு வார்னிங். ஸோ சௌந்தர்யா அண்ட் ரயானுக்கு கொடுக்கப்பட்ட வார்னிங் நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பட் கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் இன்னும் நிறைய இருக்கு, நிறைய நபர் இருக்காங்க. பட் நம்ம சௌந்தர்யாக்கு இப்போ மரண அடி விழுந்துட்டு இருக்கு, அதை பார்க்கவும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. உடனே சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் வந்து நம்மளை அடிப்பீங்க, பட் ஃபைன், அவங்களோட அந்த இரிட்டேட்டிங் பிஹேவியர் அவங்க மாற்றிக்கிட்டா சௌந்தர்யா ஒரு நல்ல பிளேயராக வரலாம். ஸோ பாப்போம் உள்ள இன்னும் எபிசோடில் அது எப்படி எந்த அளவுக்கு இருக்குது எஃபெக்ட் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.